அண்ணா, அந்த லிங்கத்தில் ஒரு கோடு கோடாக இருக்கிற மாதிரி இருக்கா, அது எத்தனைண்ணா இருக்குது?
அது வந்து கோடு இல்லை, அந்த ஒரு லிங்கத்தில் வந்து 1000 லிங்கம் இருக்கும்.
ஆ. ஆஹா.
1000 லிங்கம் இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் சகஸ்ர லிங்கம்னு சொல்லுவாங்க.
Okay okay.
காளஹஸ்திலையும் அதுதான், இங்கேயும் அதுதான்.
ம் ம்.
கண்ணப்பர் வந்து வழிபட்டது இந்த லிங்கம் தான்.
ஆஹா.
இந்த காட்டில் ஒரு வேட்டையாடிக்கிட்டு டெய்லி வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தது இந்த லிங்கத்துக்கு தான்.
ம்.
ஓ, கண்ணப்பர் வந்து அந்த கண்ணு இது வச்சவர் இங்கே தானா?
ஆமாம், இங்கே தான் அது.
அது ஓஹோ, ஓ அதுதானா? ரைட்டு. நம்ம இங்கே வருங்க, நம்ம வந்தது அங்கே தான்,
ஓகே தோஸ்த், இப்போ நம்ம வந்து
நம்ம அந்த மண்டபத்துலேருந்து வந்தோம்.
அந்த மண்டபத்துலேருந்து தான் வந்தோம்.
ஆனால் பாதை மாதிரி வேற போயிட்டோம் காட்டில் இறங்கினது.
இந்த தெரியுது பார்த்தீங்களா ஒரு மண்டபம், அந்த மண்டபம் தான்
ஜூம் பண்ணுங்க.
இந்த மண்டபம் தான் ஃபஸ்ட்டில் இருந்தது. இப்போ அங்கேருந்து தான் மாறி மாறி இப்போ
இங்கே நம்ம பயணத்தை தொடங்கினோம். இப்போது தரிசனம் நிறைவுற்றது. அப்படியே இங்கே திரும்பி இதை காமிச்சிருங்க.
அப்படியே வந்து இந்த சாமியை வந்து பார்த்தாச்சு. இங்கே வந்து முடிச்சுட்டு இங்கேருந்து நாங்கள் இப்போ திரும்ப கிளம்பலான்னு இருக்கோம்.
விடைபெறுகிறோம். எங்களுக்கு ஷேர் பண்ணு.
பாருங்கள் தோஸ்து.
திரும்பி அதே இன்னொரு பாதை, இது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நம்புகிறோம்.
ஆமாம், பரவாயில்ல. இங்கே வந்து ஸ்டெப்ஸ் இல்லாமல் ஒரே ஸ்லோப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை தோஸ்த், இங்கேருந்து
எல்லோரும் வந்தீங்கன்னா இந்த வழியாக வாங்க.
வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்கும், இறங்குறது ஈஸி. அதனால் கண்டினியூவாக நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஏறுறது ரொம்ப சிரமம். ஏன்னா இங்கே பாருங்க,
கீழே உள்ள நீர்வீழ்ச்சியும் காட்டிடலாம் போயிட்டு கடைசியா.
பாருங்க
கரெக்டாக அந்த எலக்ட்ரிசிட்டி லைனு
நண்பர்களே, இரவு நேரத்தில் கூட இங்கே வரலாம் நம்ம. என்ன வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, லைட் அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்குது. கேபிள்ஸ்லாம் கூட போகுது பாருங்க.
எந்த இடத்துக்கும்
நண்பர்களே, திரும்ப அந்த காட்டுப்பகுதியை வந்து நாங்கள் தொடர ஆரம்பிச்சிட்டோம்.
மூங்கில் காடு.
மூங்கில் காடுகளே முன்னாடி பாடினோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கே பாருங்க.
எந்த ஊர் தம்பி நீங்கள்? மெட்ராஸா? மெட்ராஸ்லேருந்து வந்தீங்களா?
இங்கேயும் தமிழ் ஆட்களும் வந்திருக்காங்க.
அருமையான இடம்.
தம்பி பேர் என்னப்பா?
நீங்கள் என்ன ஊருப்பா?
தர்ஷன்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க?
சென்னை.
சென்னையா?
உங்கள் ஊர் ஒன்று வீடியோ எடுக்கணும்.
நீங்கள் ஒரு யூடியூபரா?
ஆமாம்.
ஆ
நாங்களும் ஒரு யூடியூபர்.
அப்படியா?
யூடியூப்பா?
ஆ.
என்ன சேனல்?
சேனல் பேர்?
@Darshan172. எந்த வந்து மிஸ்டர் கிங்.
மிஸ்டர் இருக்கீங்க.
சூப்பர். ஆ
ஓகே,
யாரு பொண்ணா?
நண்பர்களே,
ஷேர் பண்ணுறோம்.
உங்கள் ஐடி பேர் என்ன பேர்?
செல்லமுத்து செல்வம்
ஐடி பேர் செல்லமுத்து செல்வம். ஷேர் பண்ணு, சர்ப்ரைஸ் பண்ணு. சப்ஸ்கிரைப் பண்ண வேணா, சர்ப்ரைஸ் பண்ணு.
சர்ப்ரைஸ் பண்ணு.
உங்கள் யூடியூப் சேனல் போட்டாங்க.
யூடியூப் சேனலா?
ஆ.
நீங்கள் செல்லமுத்து செல்வம் போட்டிங்கன்னா இவர் ஃபோட்டோ வரும். இவர் போட்ட வீடியோலாம் வந்துருக்கும்.
காட்டுங்க.
நீங்கள் போட்டிருக்கீங்களா யூடியூப் சேனல்?
வந்துச்சா? ஆ
நான் அதை இது வச்சுக்கிறேன், காப்பி பண்ணி வச்சுக்கிறேன்.
நான் காப்பி பண்ணி வச்சிங்க.
ஆ.
ஓகேவா?
ஆ,
இங்கே நெட்வொர்க் வராது அதிகமாக, அதனால்.
அதான் அதான்.
ஃபுல் டீட்டெயிலும்.
ஹாய்.
ஹாய்.
அட சிவா ஆடுதான் அவன் நெத்தியில.
ஹாய்.
நண்பர்களே, ஃபைனலாக வந்து திரும்ப ரிட்டன் வந்தாச்சு.
எங்க வர ஊஞ்சல் ஆட போயிட்டாங்க.
ஃபுல்லாக கீழே வந்தாச்சு. நீர்வீழ்ச்சி அந்த பையன்.
பாருங்க, ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க பசங்க. எவ்வளோ மீன், சின்ன சின்ன மீன்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே போயிட்டு அழகாக குளிக்கிறது உட்காந்தோம்னா அந்த மீன்லாம் கடித்து நம்மளை மசாஜ் பண்ண சுத்தப்படுத்தும் நம்மளை.
இப்போ போடு புடி.
அருமையாக இருக்கும்.
ஓ குதி குதி போய்.